ஹாய் பட்டர்ஃப்ளைஸ், இங்கே விஜய் வந்து அப்படியே மாசாக வந்து அப்படியே ஒரு க்ரீன் ஷர்ட்டும் ஒரு ஒயிட் ஃபேண்ட்டும் போட்டு அப்படியே கண்ணாடி முன்னாடி நின்று அப்படியே ரெடி ஆகி நிற்கிறாங்க. காவேரி உள்ளே நுழைஞ்ச உடனே அப்படியே அவங்க ஆளை பார்த்தோன்னே லைட்டாக சைட் அடிக்கிறாங்கங்க. அப்படியே முன்னாடியும் பின்னாடியும் பார்த்துனே இருக்கும் போது இதை விஜய் வந்து அப்படியே கண்ணாடியில் அப்படியே லைட்டாக நோட் பண்ணிட்டோன்னே விஜய்க்கு சொல்லணுமா காவேரிக்கு கொக்கி போடணுன்னா எப்படியெல்லாம் பண்ணுவாருன்ட்டு. அப்படியே சென்ட் அடிக்கிறது என்ன, தாடிக்கு அப்படியே இது பண்ணுறது என்ன, ஹேர் ஸ்டைல் பண்ணுறது என்னன்னும் போது உடனே காவேரி பின்னாடி வந்து அப்படியே விஜய் வந்து ஹக் பண்ணிக்கும் போது அப்போ விஜய் வந்து ஐயோ இதுக்கு தாம்மா இவ்வளோ நேரம் மேக்கப் பண்ணி இந்த மாமாவை எங்கே எதையும் எதையும் சொல்லாத போயிடுயோன்னு பார்த்தேன். பரவாயில்ல பரவாயில்ல, என்ன சார் காலையில் இவ்வளோ டிப்டாப்பாக ரெடி பண்ணி நீ யாரை பார்க்க போகிறீங்க? ஆமாம் ஆமாம், அங்கே ஒரு காதலி இருக்கிறா, அவளை பார்த்துட்டு வரலான்ட்டு போகிறேன்னு. பைத்தியக்காரி, உலகத்திலே பெஸ்ட்டு காதலியே நீ மட்டும் தாண்டி, உன்னை பார்க்காத இந்த லூசு விஜய் எங்கே போக போகிறான்னும் போது சொல்லுங்கள் எங்கே போகிறீங்கன்னு. இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகலான்ட்டு ரெடி ஆகின்னு இருக்கிறேன் போது, என்னத்துக்கு விஜய் உங்களோட ஆஃபீஸ்க்கே நீங்கள் போங்களேன்னும் போது நான் தான் என்ன சொன்னேன், கொஞ்ச நாளைக்கு இந்த பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு நானே தனியாக நிற்கணும்னு உங்கள்கிட்ட சொன்னேனா இல்லையா? வேறு எதை வேணால் சொல்லு நான் மாற்றிக்கிறேன், இதை மட்டும் என்னால் மாற்றிக்க முடியாது காவேரி, ப்ளீஸ் எனக்கோசரம் விட்டு கூட என்னும் போது சரின்ட்டு அப்படியே விஜய் வந்து ஆட்டோவில் போகும்போது அப்படியே காவேரி வந்து பாய் சொல்லி விஜய் அனுப்பும். உடனே எங்கள் கங்காவை பார்த்தோன்னே காவேரி அப்படியே கண்டுக்காத உள்ளே போயிடும். இங்கே வந்து காவேரி வந்து சொல்லும், அம்மா எனக்கு பசிக்குது ஏதாவது செய்து தரீங்களான்னும் போது மாமா நான் தோசை ஊற்றி தரேன், வேர்க்கடலை சட்னி இருக்குன்ட்டு அவங்க அம்மா ஊற்றி கொடுக்கும் போது கங்காவும் வந்து சொல்லும்மா எனக்கும் பசிக்குதுமா, சரி நீயே வாடி சாப்பிடுவேன்னும் போது காவேரி வந்து சொல்லும்மா எனக்கு போதுமான்ட்டு கிளம்பி போகும்போது அது என்னம்மா நான் சாப்பிட வரும்போது அவள் கிளம்பி போகிறா, ஏன்டி அவளுக்கு போதுன்ட்டு அவள் போகிறா, என்னடி நீ காவேரியை சும்மாவே சண்டைக்கிட்டுனுக்கிற? ஆமாம் நான் இப்போ சண்டை மூடில் இருக்கிறேன், அதால் நான் எல்லாரையும் சண்டை போட்டுனுக்கிறேன்ட்டு அப்படியே கடைக்கு போயிடும். விஜய்க்கு வந்து காவேரி ஃபோன் பண்ணோம், என்ன ஆச்சுங்க என்னன்னா, இல்லை இல்லை நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன், வெயிட் பண்ணினுக்கிறேன், நான் எது நடந்தாலும் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் காவேரி, நீ எதையும் டென்ஷன் ஆகிக்காத, ரிலாக்ஸாக இரு, மாத்திரை போட்டியானும் போது நான் போட்டுட்டேன்ட்டு விஜய் சொல்லிட்டு வச்சிடுவார். இங்கே வந்து குமரன் வந்து அப்படியே ஹாப்பியான மூடில் வந்து கடைக்கு உள்ளே நுழையும் போது காவேரி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, விஜய்க்கும் காவேரிக்கும் நம்ம ஏதாவது பெஸ்ட்டு கொடுக்கணும்னு அப்படியே யோசிச்சுனே வர டைமில் கங்காவை பார்த்தோன்னே குமரனுக்கு மூடு அப்செட்டுங்க. உடனே என்ன இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வந்தீங்க அன்னும்போது ஒன்றும் இல்லை, ஷர்ட்டெல்லாம் வந்து காஜா அடிக்க கொடுத்துட்டு வந்தேன், அதை போயிட்டு வாங்கின்னு வரேன் கங்கா. ஏன் கங்கா என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்கிற? ஆமாம் எனக்கு கோவம் உன் மேலே தான், வேறு யார் மேலே இல்லை. இல்லை நான் வீட்லேயும் பார்க்குறேன் இங்கேயும் பார்க்குறேன், ஒரு மாதிரியாகவே இருக்கிற புள்ளத்தாச்சி பொண்ணு கோவம்லாம் படக்கூடாது, பாப்பாவும் பிறக்க போகிற பாப்பாவும் அப்படியே கோவமாகவே பிறக்கும், நல்லா சந்தோஷமாகவே இரு, அங்கே பேர் காவேரி எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஆமாம் எல்லாத்துக்கும் இன்னும் வந்து காவேரியை நடுவில் போட்டுருங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அவள் தான் முன்னே பிறந்தா அவளுக்கு எல்லாமே தெரியும்ன்ட்டு கங்கா.